எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, இந்த ஐல மீன் இருக்குல்லங்க. ஐல மீன் நம்ம ஊரில் இது வந்து அடுத்தடுத்த ஊர்லலாம் ஐல மீன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இது வந்து காணாங்கழுத்தி மீன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீன். பாருங்கள் எவ்வளோ நல்லா ரெட்டாக இருக்குன்னு பாருங்கள். அதோட செவுள் அப்படியே புதுசாக ஐஸ் வைக்காத அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான மீன். அப்படியே பளபளன்னு இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும் அதோட ஸ்கின் எவ்வளோ பளபளன்னு இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலே இந்த பச்சை கலரில் இந்த மாதிரி பளபளன்னு இருந்தாலே இது வந்து ரொம்ப புது புது மீனுன்னு அர்த்தம். இந்த மீன் தான் இது. இந்த மீன்லேருந்து நான் தலையெல்லாம் கட் பண்ணி நான் தனியாக எடுத்துட்டேன். அது வந்து நம்ம ஒரு குழம்பு சால்னா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதை வந்து நான் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இருக்க அது வால் துண்டெல்லாம் பாருங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி துண்டு இருக்கு, இருபது துண்டு இருக்கும். இப்போ இந்த துண்டை வந்து நம்ம மஞ்சத்தூள், உப்பு, எலுமிச்சை பழம் இது மூணு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆவியில் வேக வச்சு நம்ம வந்து சதையை மட்டும் பிச்சு எடுத்துக்க போகிறோம். சதையை மட்டும் பிச்சு எடுத்து இதில் ஒரு நாலு ஐட்டம் செய்யலான் இருக்கேன். ஒன்று வந்து மீன் ஆம்லெட்டு, ஒன்று வந்து மீன் சம்பல், ஒன்று வந்து மீன் பொரியல், மீன் ஒன் இன்னொன்று வந்து மீன் பொடி மாஸ். இது வந்து நம்ம நாலு பண்ணலான் இருக்கோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு ஐட்டத்தையும் நான் ஒரு ஒரு வீடியோவாக தான் போடுவேன், லைனாக வரும். நான் ரொம்ப ஈஸியான மெத்தடு. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி ஆசையாக சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்கள்லாம் முள் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. இது வந்து முள் ஒரே ஒரு முள் தான், ரொம்ப டேஸ்டி. எதுக்கு பர்டிகுலராக நான் இந்த மீனை எடுத்து இந்த நாலு ஐட்டமும் பொடி மாஸ் ஐட்டம், முட்டை ஆம்லெட் ஐட்டம்லாம் செய்கிறேன்னா, இதுக்கு இந்த மீனோட டேஸ்ட் வந்து அதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக செட் ஆகி ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால தான் நான் இந்த மீனை வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மீனை பாருங்கள், நான் வந்து கழுவி க்ளீன் பண்ணி தான் நான் வந்து இது வந்து கழுவாத மீன், முழு மீன், இதை நான் எடுத்துட்றேன். இது வந்து நம்ம வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன். இதில் வந்து முதல்ல நம்ம லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் மீனில் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து நம்ம செய்ய ப்ரிப்ரேஷன் பண்ணும்போது நம்ம அதுக்கு தேவையான உப்பு நம்ம அதில் போட தான் செய்வோம். இருந்தாலும் உப்பில் மீன் பிடிச்சா உப்பு பிடிச்சி மீனில் உப்பு பிடிச்சா தான் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா பெரட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து பெரட்டியாச்சு. அடுத்து இது வந்து ஆவியில் வேக வைக்கிறதுக்கு உங்ககிட்ட ஆவியில் வே வேக வைக்கிற மாதிரி பாத்திரம் இருந்துச்சுன்னா இல்லை இட்லி சட்டிலையோ எதுலையோ வேக வச்சுக்கோங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சுட்டுக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
தண்ணி நல்லா கொதி வர ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் என்ன இந்த கண்ணு கண்ணாக இருக்கு இல்லையா, இந்த மூடியை நான் வைக்கிறேன் மேலே. இட்லி சட்டி இருந்தால் நீங்கள் இட்லியில் இட்லி சட்டியில் வச்சுக்கோங்க, இல்லை ஆவி வடி ஆவி வடிகட்டி இருந்தாலும் அதில் வச்சு நீங்கள் வச்சு மீனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மீனை வந்து இதில் சேர்த்துடலாம். மீன் வந்து ஆவியில் தான் வேகணும். தண்ணி ஊற்றிலாம் வேக வச்சிங்கன்னா மீனோட டேஸ்ட் வந்து போயிடும். நல்லா தண்ணி கொதி வந்துக்கிட்டு இருக்குது. இப்படியே இந்த இதில் மீன் வேகட்டும், மூடி போட்டு வச்சிடலாம். நல்லா மீன் நம்ம வச்சுட்டோம், அடுக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த ஒரு மூ பாத்திரத்தை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அப்படியே அந்த மீன் வந்து நல்லா வெந்து வரட்டும். நான் பாருங்கள் வேறு மூடி போட்டு வச்சுருக்கேன். அந்த மூடி வந்து ஆவியெல்லாம் வெளியில் வருது, அதனால் நான் வந்து வேறு மூடி போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா கச்சிதமாக இருக்குது. இந்த மூடியை போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே இந்த மீன் வந்து வேகட்டும். வாங்க நம்ம வந்து மீனை வந்து ஆவியில் வேக வச்சுருந்தோம். மீன் வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மீன் ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். பார்த்தாலே நல்லா வெந்த மாதிரி தான் இருக்குது. சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். ஃப்ளஷ் வந்து தனியாக நல்லா எடுத்த உடனே வருது. உள்ளே வந்து பச்சை மீனோட அடையாளமே கிடையாது. நல்லா வெந்துருச்சு மீன். இப்போ இந்த மீனை எடுத்து நம்ம வந்து முள் தனியாக மீன் தனியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம வந்து மீனை வந்து ஆவியில் வேக வச்சு நம்ம வந்து எடுத்துட்டோம். உப்பு, மஞ்சத்தூள், லெமன் புளிஞ்சு நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ இது வந்து நம்ம மீன் தனியாக எலும்பு தனியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். முள் தனியாக பாருங்கள், ஒரு முள் கூட கிடையாது. அதனால தான் நான் இந்த மீனை வந்து நான் வந்து சூஸ் பண்ணேன். வெறும் நடுமுள் மட்டும்தான் வரும். அடுத்து பாருங்கள், இந்த நடுமுள்ளை இப்படி எடுத்துட்டா சுத்தமாகிடும். அவ்வளோதான், சுத்தமாயிடுச்சு. வெறும் நம்ம வெறும் மீனை மட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம், எடுத்துக்கலாம். அந்த மீனோட வெறும் ஃப்ளெஷ்ஷை மட்டும் நம்ம வந்து எடுத்துருக்குறோம். இந்த சைடு ஓரத்துலலாம் இந்த முள் இருக்கும், சின்ன சின்ன குட்டி முள் இருக்கும். அதை நம்ம எடுத்து எடுத்துடணும். பாருங்கள், அடுத்து வால் சுடுது. கொஞ்சம் சூடு ஆறினோன்னே நான் எடுக்கிறேன். பாருங்கள், அந்த மீன் வாலில் இருந்தும் நம்ம வந்து எவ்வளோ அழகாக அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் எடுத்துட்டோன்னு பாருங்கள், முள்ளே இல்லாமல். அதேமாதிரி இந்த முள்ளை வந்து இப்படி எடுத்துகிட்டா வந்துடும். இந்த சைடில் மட்டும் முள் இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த சைடில் மட்டும் இந்த இருக்குது பாருங்கள், இந்த முள்ளை மட்டும் நம்ம வந்து எடுத்துடணும். வெறும் சதை தான், எலும்பே கிடையாது, முள்ளே கிடையாது. ஃப்ளெஷ்ஷை வீணாக்காமல் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து கீழே உட்காந்து பொறுமையாக எடுங்க. இல்லைன்னா ஃப்ளெஷ் வந்து போயிடும், எலும்போட போயிடும்.
பாருங்கள், அடுத்துள்ள பீஸையும் ஒன்று எடுக்கிறேன். இந்த சைடை வந்து எடுத்துடணும். இந்த சைடில் வந்து முள் இருக்கும், எடுத்துடணும். ஃபுல்லாகவே இது வந்து ஃப்ளஷ்ஷு தான். இந்த வயிற்று பகுதியில் வந்து ஒன்று ரெண்டு முள் இருக்கும். கஷ்டப்பட்டுலாம் எடுக்கிற மாதிரி இருக்காது. சூப்பராக வந்துடும் பாருங்கள். நம்ம எடுத்துட்டோம். சைடில் உள்ள முள்ளையும் வயிற்றில் உள்ள முள்ளையும் நம்ம வந்து எடுத்துட்டோம். பாருங்கள், ஒரு ஃப்ளஷ்ஷை மட்டும் நம்ம வந்து பிரித்து எடுத்துட்டோம். நம்ம இதே மாதிரியே எல்லா மீனையுமே நம்ம வந்து மீன்லேருந்து நம்ம வந்து சதையை மட்டும் நம்ம பிரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, நம்ம மீனை அவிச்சு அந்த அவிச்ச மீன்லேருந்து பாருங்கள், முள்ளெல்லாம் நம்ம தனியாக பிரித்து எடுத்துட்டோம். ஒரு முள் கூட கிடையாது. வெறும் ஃப்ளஷ் மட்டும்தான் இருக்குது, வெறும் சதை மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். நம்ம வந்து முதல்ல வேக வைக்கும் போது ஒரு அரை லெமன் புழிஞ்சோம். இப்போ இதில் வந்து ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். நான் ஒரு சின்ன லெமன் தான் புளிகிறேன். மீன் வந்து நம்ம அவிக்கும் போது நம்ம வந்து உப்பு போட்டு தான் அவிச்சோம். உப்பு கம்மியாக இருக்குது. இப்போ இந்த மீனில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மீனை நல்லா உடச்சி விட்டுக்கலாம். ஒரு முள் கூட கையில் தட்டவே இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மீனை வந்து நம்ம வந்து ஒரு அஞ்சு பாகமாக பிரிக்க போகிறோம். அஞ்சு பாகமாக பிரித்து நம்ம வந்து அஞ்சு வகையாக வந்து நம்ம வந்து இந்த மீனை எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் நான் காட்ட போகிறேன். ஆனால் வீடியோ வந்து நான் தனித்தனியாக தான் போடுவேன். வாங்க, நம்ம ஒரு அஞ்சு பாகமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். வாங்க, நம்ம மீனை வந்து அஞ்சு பாகமாக நம்ம வந்து பிரித்து வச்சுட்டோம். இந்த அஞ்சு பாக மீனை வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க, ரொம்ப டே பச்சை மீனில் நம்ம வேக வச்ச மீனில் உப்பு லெமன் உப்பு போட்டதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க, இது அந்த மீனை வந்து நம்ம எப்படி ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம மீனை அவிச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம ஒரு அஞ்சு ஐட்டம் செய்கிறதா சொல்லியிருந்தோம். நான் மூணு செஞ்சுட்டேன். இப்போ வந்து நாலாவது ஐட்டம் செய்ய போகிறேன். மீன் ஆம்லெட் நான் வந்து போட போகிறேன். வாங்க, மீன் ஆம்லெட்டுக்கு தேவையான முட்டையை நம்ம எடுத்துக்கலாம். நான் ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன்.
மூணு முட்டை எடுத்திருக்கேன். இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம அஞ்சு பாகமாக பிரித்து வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ நாலாவது ஐட்டம் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். அதுக்குள்ளே மீன் அவிச்சு வச்ச மீனை வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம கையில் தான் நம்ம வந்து பிசையணும் இந்த ஆம்லெட்டை. உப்பு ஆல்ரெடி மீனில் இருக்குது, நான் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கிறேன். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். மிளகு சீரகமும் கம்மியாக இருக்குது, அதுவும் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு சீரகத்தூள் நான் இன்னொரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த ஆம்லெட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப சுவையாக ரொம்ப அருமையாக இருக்குங்க. உப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம இது வந்து ஆம்லெட் செஞ்சுக்கலாம். வாங்க, நம்ம மீன் ஆம்லெட்டுக்கு நம்ம வந்து ஒரு தவா வச்சுட்டோம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ஆம்லெட் போட்ட தவா தான். எண்ணெய் நல்லா சுட்டு வரட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து மீன் ஆம்லெட்டை நம்ம போட்டுக்கலாம்.
சுற்றுச்சு கொஞ்சம் தீயை கம்மியாக வச்சுக்கலாம். வேகட்டும், நல்லா நின்று நல்லா வெந்து ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரணும். வேகட்டும். நான் வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் சிம் பண்ணியிருக்கேன், ரொம்ப சிம் பண்ணலை, ஒரு பாதி அளவில் வச்சுருக்கிறேன். மீடியமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அடுப்பு. ஆம்லெட் பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் செவந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக கோல்டன் கலராக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து மறுபக்கம் நான் வந்து திருப்பி விட்ருக்கேன். நல்லா வேகட்டும். நல்லா ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அடுப்பை நான் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியிருக்கேன், ஏன்னா கம்மியாக இருந்ததுனால நல்லா உள்ளே வேகட்டுங்கிறதுக்காண்டி நான் தீ கம்மியாக வச்சு இப்போ ஜாஸ்தி பண்ணியிருக்கேன். நல்லா வேகட்டும். நல்லா ஆம்லெட் வெந்துக்கிட்டு இருக்குது சூப்பராக. ரொம்ப அருமையான டேஸ்டியான மீன் ஆம்லெட் ரொம்ப சுவையாக அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க, நம்ம இந்த ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து பக்கத்தில் வச்சுட்டேன். அடுத்து நம்ம மறுபடியும் இன்னொரு ஆம்லெட் போட்டுடலாம். வேகட்டும். நான் அடுப்பை கொஞ்சம் பாதியில் தான் மிடில் தான் வச்சுருக்கேன், நிதானமாக வேகட்டும்னு. நல்லா வெந்து வரட்டும் ஆம்லெட்டு. மீன் ஆம்லெட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் இந்த எண்ணெயெல்லாம் எடுத்து அப்படி மேலே விடும் பொழுது நல்லா ஃப்ளஃபியாக வரும் கொஞ்சம் ஆம்லெட்டு. நல்லா வேகட்டும். நல்லா ஒரு சைடு வெந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் டைம் கொடுக்கணும், ஏன்னா எக்கு வேகணும். நம்ம போட்டிருக்க ஃபில் ஃப்ளஷும் அந்த எக்கோடு சேர்ந்து வெந்தால் தான் டேஸ்ட் வந்து நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதனால் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இப்போ நம்ம மெதுவாக திருப்பிடலாம். திருப்பியாச்சு. இன்னொரு சைடும் நல்லா நிதானமாக வேகட்டும்.
நீங்கள் உங்களுக்கு மீன் ஆம்லெட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னு சொன்னால் இப்படி தனியாக அவிச்சு செய்யணும்னு கூட இல்லைங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சுருந்தீங்கன்னா அந்த மீன் எடுத்து உதுத்து போட்டு நீங்கள் ஒரு மீன் ஆம்லெட் கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா அந்த புளியிலலாம் நல்லா வெந்து காரசாரமாக இருக்கும்ல அந்த மீன். அந்த மீனை எடுத்து பிச்சு போட்டு இந்த மாதிரி ஆம்லெட் செய்யும்போது இன்னும் சுவை அதிகமாக நமக்கு கிடைக்கும். திருப்புறதுக்கு எப்படி வருது பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக பலகை மாதிரி வருது பாருங்கள். இப்போ நம்ம வந்து அஞ்சு பாகம் நம்ம வந்து ஃபிஷ்ஷை பிரித்து வச்சுருந்தோம். இது நாலாவது வந்து நம்ம வந்து நம்ம வந்து முட்டை ஆம்லெட் நம்ம வந்து போட்டுட்டோம், மீன் ஆம்லெட் நம்ம போட்டுட்டோம். அடுத்ததாக வந்து வந்து மீன் வடை வந்து செய்ய போகிறோம் கடைசியாக. ரொம்ப அருமையாக டேஸ்டியாக செம்ம அருமையாக நம்ம மீன் ஆம்லெட் போட்டுட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you. அவ்வளோதான், மீன் ஆம்லெட் ரெடி.